தமிழ் திரைப்பட தயாரிப்பல நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் அன்பான வணக்கம் நான் திருப்பூர் சுப்பிரமணியம் பேசுகிறேன் சார் சமீப காலமாக படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு காலையில் நம்ம தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு தான் காட்சி ஆரம்பிக்கிறோம் வேறு மாநிலங்களில் கேரளா ஆந்திரா கர்நாடகா வந்து நாலு மணி மூணு மணிக்கே படம் போடுறாங்க நம்ம படமே நம்மளே கண்டன்ட் அந்த மாதிரி கொடுக்கணும் தயவு செஞ்சு அதை முதல் நிறுத்துங்க ஆல் ஓவர் இந்தியா ஒம்பது மணிக்கு தான் நீங்கள் வந்து ஆன் பண்ணணும் அப்படி பண்ணுறது தான் நல்லதாக இருக்கும் ஏன்னா ஒரே டைமில் எல்லா பக்கமும் ஆன் ஆனால் தான் சரியாக இருக்கும் ஒன்று பாயிண்ட் நம்பர் ரெண்டு இப்போ வரக்கூடிய விமர்சகர்கள் அதாவது மக்கள் வந்து படம் பார்த்துட்டு ஒரு படம் நல்லா இல்லை நல்லா இருக்குதுன்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறதோ அவங்க குரூப்பில் சொல்கிறதோ அது வேறு ஆனால் இப்போ ஏராளமான சேனல் யூடியூப் சேனல் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு நெகட்டிவ் ரிவியூ போட்டால் தான் மக்கள் படிக்கிறாங்கன்னு சொல்லி உதாரணத்துக்கு இந்த படம் கங்குவா படத்தை பற்றி முதல் நாள் நாலு மணி ஷோ நகரியில் பார்த்துட்டு ஒரு நண்பர் விமர்சனம் பண்ணியிருந்தார் ஆச்சுங்களா அவருடைய விமர்சனம் அவருடைய பார்வையில் அவருக்கு அந்த படம் பிடிக்காமல் இருக்கலாம் இப்போ எத்தனையோ படங்கள் எத்தனையோ பேர்த்துக்கு பிடிக்காமல் இருக்குது நான் நாற்பத்தி நாலு வருஷமாக நான் டிஸ்ட்ரிபியூஷன் லைனில் இருக்கேன் நான் எனக்கு பாலச்சந்திர சார் டைரக்ட் பண்ண வானமே இல்லை படம் ஃபஸ்ட்டு ப்ரொஜெக்ஷன்லாம் நான் படம் பார்த்தேன் நான் தான் கோயம்புத்தூர் வாங்கியிருந்தேன் எனக்கு அந்த படம் பிடிக்கல ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நூறாவது நாள் விழா ஈரோட்டில் நான் நடத்தினேன் டைரக்டர் எல்லாம் கூப்பிட்டு வச்சு எல்லா ஆர்டிஸ்ட்டும் சொல்லி நூறாவது நாள் நானே நடத்தினேன் அப்போ அந்த மேடையிலையும் நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த படம் ப்ரொஜெக்ஷன் நான் பார்த்தேன் எனக்கு அவ்வளோ திருப்தியாக இல்லை ஆனால் இன்றைக்கி நூறாயிரம் நூலாவது கூப்பிட்றேன் அப்படின்னு டைரக்டர் பாலச்சந்திர சார் கூட சொன்னார் இல்லை இல்லை சுப்பிரமணியன் சொன்னதான் என் காதுக்கு வந்தது ஆனால் பொதுமக்கள் இந்த படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்புறம் நீங்கள் எல்லாருமே செய்தியில் கூட படிச்சிருப்பீங்க நமது மேஸ்ட்ரோ இளையராஜா சார் அவருக்கு முதல் முறையே அது படம் பிடிக்கல ஆச்சுங்களா அந்த படம் வந்து பிடிக்கலைங்கிறதுனால நான் வந்து மியூசிக் கூட பண வாங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன் நான் செய்தி படிச்சுருக்கேன் அது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியாது நான் செய்தியில் தான் படித்தேன் ஸோ இப்படி ஒவ்வொருத்தருடைய கருத்து மாறுபடும் ஒரு ஒருதலை ராகம் ஒரு பதினாறு வயது நிலை ஒரு அன்னக்கிளி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துருந்துட்டு முதல் ரெண்டு மூணு நாள் ரொம்ப சுமாராக தான் ஓப்பன் ஆச்சு இந்த படங்கள்லாம் ஓப்பனிங் சுமார் ரெண்டு மூணு நாள் அப்படியே லேசாக தான் போயிட்டு இருந்தது அதுக்கப்புறம் மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாளுக்கு அப்புறம் மவுத் டாக்ல பிடிச்சி தான் அது எங்கேயோ எல்லாமே செல்லரிச்சு புள்ளி மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டங்கள் படங்கள் இந்த படமெல்லாம் மாறிச்சு உங்களுக்கு தெரியும் சேது படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்து வரைக்கும் அந்த படத்துக்கு பெரிய டாக் இல்லை ப்ரொஜெக்ஷன்ல டோட்டலாக எல்லாருமே வேணான்ட்டாங்க எந்த டிஸ்ட்ரிபியூட் அந்த படம் வாங்குறதுக்கு ரெடி இல்லை அத்தனை டிஸ்ட்ரிபியூட் அத்தனை ப்ரொஜெக்ஷன் போட்டாங்க அந்த படத்துக்கு இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது அத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ண சேது மிகப்பெரிய மெகா ஹிட் வெற்றி படமாக மாறிச்சு இந்த மாதிரி ஒரு நூறு உதாரணம் என்னெல்லாம் சொல்ல முடியும் என்னுடைய அனுபவத்தில் அப்படி இருக்கும்போது இவங்க காலையில் வந்து படம் பார்த்த உடனே அந்த படத்தை வந்து காது இருந்து தொங்குது காதில் ரத்தம் வந்துருச்சு அப்படி இப்படி வாய்க்கு என்னென்ன வருதோ எல்லாத்தையும் போட்டு சொல்கிறாங்க இவங்களுக்கு ஒரு ஹீரோ பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம் உண்மையிலேயே இந்த வருஷம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை நம்ம ரெண்டு மூணு படத்தில் நம்ம திரையத்துறையை சார்ந்த நாம் தயாரிப்பாளர்கள் விநியோகஸ்தர்கள் திரையரங்கு உரிமையாளர்கள் மிகப்பெரிய அவர்கள் பாதிக்கப்பட்ட சொல்லிட்டா ஒரு இந்தியன் டூ ஒரு வேட்டையன் இன்றைக்கி கங்குவா நான் குறிப்பிட்ட மாதிரி இன்னொரு பத்து படம் கூட என்னால் சொல்ல முடியும் இப்போ சமீபத்தில் ஆன படங்கள் இந்த படங்கள்லாம் வசூலில் குறைஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த விமர்சகர்களும் விமர்சனம்தான் தியேட்டருக்குள்ளேயே போய் தியேட்டர் வளாகத்துலாம் உள்ளே போய் நின்றுக்கிட்டு அங்கே அந்த யாரோ ஒரு ரெண்டு ரசிகர்களை வச்சுட்டு இவங்களே வந்து சில ரசிகர்களை அந்த மாதிரி உருவாக்குறாங்க அவங்ககிட்ட பேசுகிற அவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா காது கொடுக்குறது கேட்க முடியாது டைரக்டரையும் நடிகர்களையும் இவங்க பேசுகிற முறையெல்லாம் வந்துருந்துட்டு மிகவும் கீழ்த்தரமாக இருக்குது அதே மாதிரி இந்த விமர்சகர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அந்த வார்த்தைகளை நடிகர்களை பற்றியோ அந்த படத்தை பற்றியோ சார் ஒரு ஒருத்தர் கோடிக்கணக்கான முதலீடு போட்டு இந்த படத்தை எடுக்கிறாங்க இன்றைக்கி சினிமா தொழில் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது சொல்லி சினிமா தொழில் அறிஞ்சவங்க உங்களுக்கு புரியும் ஒவ்வொரு தயாரிப்பாளரும் இன்னைக்கு வயிற்று நெருப்பை கட்டிட்டு ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படியெல்லாம் அவங்க பண்ணுற ரிலீஸ் படம் நல்லா இல்லைன்னா மக்கள் பார்க்க வரமாட்டாங்க மாட்டாங்கய்யா நாங்கள் ஒன்று நல்லா இல்லாத இடத்தை உங்களை பார்த்து வந்து பாருங்கன்னு சொல்ல சொல்லலாங்க ஆனால் உங்களுக்கு பிடிக்கலைன்னு ஒருத்தர் விமர்சனம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட நீங்கள் தான் நாலு சீன் இப்படி பிடிக்கல நாலு சீனி இது நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட பரவாயில்ல ஒட்டுமொத்த படத்தையும் அந்த என்ன எது நல்லா இல்லையோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணி சொல்லி சினிமா தொழிலையே நாசக்கேடு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க இன்னும் ஜெல போச்சுன்னு சொல்லிட்டுன்னா உட்லன்ஸ் வெங்கடேசன் வந்து ஒரு இன்டர்வியூட சொல்லிட்டு இருந்தார் ஒரு டிபேட்டில் சொல்லியிருக்காரு அதாவது ஒரு ஜவுளி கடை பண்ணாலும் நீங்கள் போய் நின்றுக்கிட்டு இந்த ஜவுளிக்கடையில் துணி நல்லா இல்லை யாரும் எடுக்க போகாதீங்கன்னு சொல்லிடுவீங்க நீங்கள் இல்லை ஒரு ஹோட்டல் பண்ணால் ரெண்டு இந்த ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் தரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவீங்க நீங்கள் அப்படி சொல்கிறது உங்களுக்கு உரிமை இருக்கா என்ன அது மாதிரி தான் தேட்டருக்குள்ளே இன்னும் சொல்லப்போனால் நம்ம தேட்டரை நம்மளே சில பேர் தப்பு பண்ணுறோம் திரையரங்க வளாகத்துக்குள்ளே இவங்களை யாரும் அளவு அனுமதிக்க கூடாதுன்னு நம்மளும் அசோசியேஷன் மீட்டிங் நிறைய தடவை நாங்கள் சொல்லிட்டோம் அவங்க வரட்டும் படம் பார்க்கிட்டு தாராளமாக பார்க்கட்டும் பார்த்துட்டு போட்டு வெளியில் போட்டோம் நான் ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்ல எனக்கு அதை பற்றி கரெக்டாக தெரியல கேரளாவில் ஒரு தயாரிப்பாளர் தன்னுடைய படத்திற்கு முதல் இரண்டு வாரங்களுக்கு எந்த ஒரு விமர்சனங்களும் புதுவெளியில் வரக்கூடாது என்று கோர்ட்டில் தடையுத்தட வாங்குறதா நான் படிச்சிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன் தயவு செஞ்சு நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் தயாரிப்பாளர்களை நீங்கள் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா விரிவாக தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த படங்களுக்கு முதல் இரண்டு வாரங்களுக்கு இவங்க விமர்சனத்தினால நமக்கு படம் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது இவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறதுனால படம் ஓட வேண்டியது கிடையாது மக்களே நல்லா இருந்ததுன்னா அவங்க மவுத் சொல்லிடுவாங்க நல்லா இருக்கு அப்படிங்கிற படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக மக்களை கொண்டாடிடுவாங்க அதுக்கு தான் உதாரணம் பதினாறு வயதுலாம் அன்னக்கிள்ளே ஒரு தலை ராமலன்னு சொன்னேன் அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து மவுத்து டாக்கில் போய் சேர்ந்த மாதிரி படமெல்லாம் அப்படி தான் அதனால நல்லா இருக்கிற படம் சுமாராக இருக்கிற படங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டுனா இவங்க வந்து மிக மிக மோசமாக விமர்சனம் பண்ணி அந்த படத்தை வந்து கடைசியில் குத்து உயிரும் முளை போட்டு பண்ணி போடுறாங்க அதில் முதலீடு போட்டவங்களை பற்றி நினைக்கிறதே கிடையாது இன்றைக்கி தயாரிப்பாளர்கிட்ட வாங்குறதுக்கு விநியோகத்தில் கிடையாது எம்ஜி விடுகிறதுக்கு தியேட்டருக்காரர் கிடையாது மொத்த பர்டனையும் மொத்த மொத்த அந்த மொத்த சுமையும் தயாரிப்பாளர் தான் சமைக்கிறாங்க அப்படிப்பட்ட தயாரிப்பாளர் வயிற்று அடிக்கிற மாதிரி இவங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இதை நாம இண்டஸ்ட்ரியில் எல்லாரும் நம்ம இவ்வளோ பேர் இருந்துக்கிட்டு நாம் இதை இப்படி சகிச்சுக்கிட்டு இப்படி கேட்டுட்டு இருக்கிறோங்கிறது எந்த விதத்துலையும் சரியில்லை இதுக்கு வந்து நாம் எல்லாரும் சேர்ந்து நிச்சயமாக ஏன்னா கோர்ட் எதுக்கு இருக்குது நம்மளுக்கு நியாயமான விஷயத்துக்கு நிச்சயமாக நம்ம கோர்ட் நாட முடியும் என்னுடைய ப்ராடக்ட் நான் இரநூறு கோடி முந்நூறு கோடி கூட்ட அந்த படத்தை எடுத்துருக்கேன் நான் என்னுடைய பாராட்டை பொது புது வழியில் விமர்சிக்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட் இருக்குது அதனால ஒரு ஒரு தயாரிப்பாளர் இப்போ நீங்கள் எப்படி வந்து ஆன்லைனில் படம் அதாவது திருட்டு விஷியில் படம் போடக்கூடாதுன்னு கோர்ட்டில் ஆர்டர் வாங்கிட்டு வரீங்களோ அதே மாதிரி இரண்டு வாரங்களுக்கோ நான் அது நீங்கள் முடிவு பண்ணுங்கள் தயாரிப்பு சங்கத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்னோடய படத்துக்கு விமர்சனம் வர வேண்டிய அவசியம் கிடையாது பொது விமர்சிக்க கூடாது ஏன்னால் அரசியவாதிகள் கூட நிறைய கோர்ட்டில் ஆர்ட்ரு வாங்கிக்கிறாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னை பற்றி தனிப்பட்ட முறையில் எந்த இடத்துல விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் ஆர்டர் வாங்கியிருக்காங்க சமீபத்தில் அது மாதிரி நீங்கள் முதலீடு போடுறவங்க நீங்கள் என்னுடைய படத்தை பொது வழியில் முதல் இரண்டு வாரங்களுக்கு யாரும் கூடாது அதுக்கு தடவு தர வேணும்னு தயவு செஞ்சு கேட்டு வாங்க அப்போ தான் இதெல்லாம் கொஞ்சம் மாறும் இதனுடைய பணிவான வேண்டுகோள் ஏன்னால் என்னால் வந்து இந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ண வார்த்தைகள் எல்லாம் என்ன உங்களையே வந்து நான் ஒரு சினிமாவில் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன் சினிமாவில் வந்து எல்லாருமே வந்துட்டு ஒரு படத்தை விமர்சனனுடைய பிடிக்கணும் அடி வந்து உண்மையிலேயே நம்மளுக்கு முதலீடு போடல் நம்ம அதில் அந்த படத்தில் முதலீடு போட நம்மளுக்கே இப்படி வழிச்சதுன்னா முதலீடு போட்ட தயாரிப்பாளருக்கு எவ்வளவு வழி இருக்கும் இல்ல அந்த படத்துக்காக கொடுத்து நடிக்கிற நடிகர்களுக்கு எவ்வளவு வழி இருக்கும் அந்த டைரக்டருக்கு எவ்வளவு வழி இருக்கும் இவங்களுடைய விமர்சனங்கள் ஐயா படம் சுமாராகவே இருக்கட்டையா அது சொல்றதுக்கு ஒரு தரம் அண்டா நீங்க சொல்றதுக்கு ஆனால் இப்படி தமிழர்கள் தரம் இல்லாத விமர்சனங்கள் கண்டிப்பாக நம்ம ஒட்டுமொத்த இன்ட்ரஸ்டியும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணுங்கிறத என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் நன்றி வணக்கம் திருப்பூர் சுப்பிரமணியம்